சிம்ம ராசி அன்பர்களே, இந்த தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய பின்னடைவுகள் ஏதாவது இருக்கா சார்? இல்லை. அன்னெசரி எக்ஸ்பென்சிவை நாம் வந்து கட்டுப்படுத்தணும். மனதை திடப்படுத்தி நல்ல ஆரோக்கியமான ஒரு மனோபாவத்தில் இருங்க சார், எந்த பிரச்சனையும் இருக்காது. வருமானங்களை பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. பில்டிங் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறதுல நம்ம இன்வெஸ்ட் பண்ணுவோம், கண்டிப்பாக இன்வெஸ்ட் பண்ணுவோம்.
ஹாய் வியூவர்ஸ், Aadhi Andham TV பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. நீங்கள் ஆதி அந்தம் டிவிக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. ஸோ தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆதி டிவிகளுக்கு வணக்கம். நீண்ட நாளாக ஏறத்தாழ ஒரு 40-45 நாட்களாக உங்களை எல்லாம் பார்க்க முடியல. அதுக்கு நாட்டில் நிலவிய சூழ்நிலைகள் காரணம். இப்போ ஜூன் மாத பலனை காண்பதற்காக இப்போ வந்திருக்கோம். நேயர்களே, அனுகிரகா ஜோதிடம், ஜோதிடம் சார்ந்த பணி, அதோடு சேர்ந்த இந்த ஒரு குழந்தை பிறக்கிறது அல்லது தொழில் ஸ்தானங்கள் அல்லது அவருடைய வாழ்க்கை முன்னேற்றத்துக்கான பெயர் மாற்றம், குழந்தைகளுக்கு நியூ பார்ன் பேபிக்கு குழந்தை அதுக்குள்ளே பெயர் வைக்கிறது, இதெல்லாம் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம். எப்படி கேட்குறீங்க அப்படின்னா, ஜாதகத்தில் நம்ம எந்த கிரகத்தையும் மாற்ற முடியாது. ஆனால் அந்த கிரகத்துக்கு உரிய கிரகங்களை தேர்வு செய்து அந்த அடிப்படையில் அவருக்கு சாதக பாதகங்களை தேர்வு செய்து அந்த நியூமராலஜி படி பெயர் வைத்தோம் என்றால் அந்த குழந்தையோட எதிர்காலம் பிரமாதமாக இருக்கும். அதே மாதிரி தொழில் ஸ்தானங்களுக்கும் சரி, நம்மளை மாதிரி இருக்கக்கூடிய ஒரு நடுத்தர வயதில் இருக்கிறவங்களுக்கு பேர் சரியில்லாமல் அவங்களுக்கு திருத்தம் செய்து அவங்க பொருளாதாரத்துக்கு முன்னேற்றத்துக்கு உத்தரவாதம் தரலாம். 100% உத்தரவாதம் தரலாம். அதேமாரி வாஸ்துவும் உங்களுக்கு கட்டிடக்கலை அப்படிங்கிறதுக்கு எல்லா விதமான முழுமையான ஜீவனுள்ள ஒரு வாஸ்து அமைத்து கொடுக்கலாம். அதே மாதிரி யாருக்கு என்ன பாதகமோ அந்த பாதகத்துக்கு உரிய நிவர்த்தி செய்து அந்த கிரகத்தை டீஆக்டிவேட்லேருந்து ஆக்டிவேட் பண்ணுறதுக்கான கிரகங்கள் எந்த ரத்தினங்களை சார்ந்த அந்த கிரகம் இருக்கோ அந்த ரத்தினங்களை அனுபவிக்கிறதுனால, அதாவது நாம் உதாரணத்துக்கு ஒரு கல்லை நாம் தரிக்கிறோம் அப்படின்னா அந்த அணிந்து கொள்கிறோம் என்றால் அந்த கல் மூலியமாக, உதாரணத்துக்கு இந்த ஜோன்ஸ், அந்த நம்ம இருக்கக்கூடிய அந்த ஸ்டோன்ஸ், அந்த ஜெம்ஸ், பெரிய வளர்ச்சி, பெரிய வளர்ச்சி, எதிர்பார்க்கக்கூடியோட வளர்ச்சி கொடுக்கலாம். எல்லாமே நம்ம ஜூஸாக எடுத்துக்கலாம். ஃப்ரூட்ஸாக சாப்பிட்றது தான் நம்மளுடைய ஜாதக கட்டம். அதுலேருந்து இருக்கக்கூடிய ஜூஸ் தான் நியூமராலஜியாக இருக்கலாம், அல்லது ஜெமாலஜியாக இருக்கலாம், வாஸ்தா இருக்கலாம். இதெல்லாம் பூர்ணமான உத்தரவாதத்தோடு சேர்ந்த பலன்களை அனுகிரகா ஜோதிடம் நிச்சயமாக தரப்படுகிறது. நீங்கள் எங்கள்கிட்ட வந்தால் எல்லா விதமான ஒரு முழுமை பெறக்கூடிய ஒரு மனிதராக எங்களால் உங்களை பண்ண முடியும் அப்படிங்கிற உத்தரவாதத்தை இந்த இடத்துல உங்களுக்கு சொல்லிக்கிறேன். தேவைப்படும் அன்பர்கள் என்னுடைய தொலைபேசியில் என்னை தொடர்பு கொண்டு நீங்கள் முன்பதிவை பெற்றுக்கொண்டு வரலாம். வர முடியாதவர்கள் தொலைபேசியில் என்கிட்ட தொடர்பு கொள்ளலாம். தொலைபேசியிலே உங்களுக்கு எல்லா விதமான கன்சல்டேஷன் கொடுக்கப்படும். சிம்மராசி அன்பர்களே, 2020 ஜூன் மாதம் எவ்வாறாக இருக்கிறதுன்னு பார்க்கலாம். உங்கள் ராசிக்கு அதிபதி பகவான் சூரியன்.
பிரமாதமான நிலையில் இருக்கிறார். இவ்வாறாக ரிஷபத்தில் இருக்கிற சூரியன் 1ஆம் தேதியிலேருந்து 14ஆம் தேதி முடிய, திரும்ப 15லேருந்து 30ஆம் தேதி முடிய மிதுனத்தில், மிதுனங்கிறது சிம்மராசிக்கு 11ஆம் வீடு. 10ல் இருக்கிற சூரியன் விசேஷம், 11ல் வர்ற சூரியனும் விசேஷம். ஆக சூரியன் சிம்மராசிக்கு அதிபதி, சௌரியமான நிலையில் இருக்கிறாரு. சிம்மராசிக்கு தொழில் அதிபதி பகவான் சுக்கிரன் அங்கேயே இருக்கிறாரு ரிஷபத்திலேயே. அதுக்கடுத்து 6, 7க்கு வேண்டிய பகவான் சனி 6ஆம் வீட்டிலே மிக சிறப்பான இடத்துல இருக்கிறாரு. ஆக செவ்வாய் சிம்மராசிக்கு 7ஆம் வீட்டில் நல்ல நிலையில், குறிப்பாக சொல்லப்போனால் கேந்திரஸ்தானத்தில் 7ல் செவ்வாய் இருப்பது 18ஆம் தேதி ஜூன் முடிய, 18ஆம் தேதி ஜூன் மாதத்துக்கு பிறகு 8ஆம் இடத்துல வராரு. இப்போ இதெல்லாம் வந்து கிரக அமைப்புகளை சொல்லித்தான் ஆகணுமா அப்படிங்கிற மாதிரி எல்லா ராசிக்காரரும் கேட்குறீங்க. கிரக அமைப்புகள் சொல்லாமல் ஜோதிடம் சொல்லக்கூடாது. எங்கே எந்த கிரகம் இருக்குங்கிறத சொல்லிட்டு அந்த கிரகம் என்ன வேலை செய்யும்னு சொல்கிறது தான் ஜோதிட பண்பு. அந்த ஜோதிட பண்பை நாங்கள் சொல்லித்தான் ஆகணும். ஏன்னா நாங்கள் செய்கிற தொழிலை மதிக்கணும். அந்த தொழிலுக்கு வேண்டிய அந்த கட்டங்களில் எந்தெந்த 12 ராசிகளில் 12 கட்டங்களில் எங்கே கிரகம் அமைஞ்சிருக்குங்கிறத வச்சு தான் பலன் சொல்லணுங்கிறது வந்து ஒரு ஜோதிட விதி. அதுதான் மாண்பு. அதை நாங்கள் மீறவும் முடியாது. அதை மீறினா அது வந்து ஜோதிடம் பலிக்கவும் பலிக்காது. ஆகையினால நிறைய அன்பர்கள் கேட்குறீங்க, இது எங்கே இருந்தானே அது எங்கே இருந்தானே, எங்களுக்கு என்ன நடக்கும்னு மட்டும் சொல்லுங்கன்னா அது ஒன் வேர்டு ஆன்சர் மாரி பண்ண முடியாது சார். இது ஆப்ஜெக்டிவ்லாம் கிடையாது. எஸ் ஆர் நோ, இது நடக்கும் நடக்காது அப்படிங்கிற ஒரு வார்த்தையில் சொல்லக்கூடியது ஜோதிடம் அல்ல. ஆக ஒரு ராசி அப்படிங்கும்போது அந்த ராசிக்கான அந்த மாதத்தில் அந்த கிரக நிலையில் எங்கெங்கே சஞ்சாரம் பண்ணுது, சஞ்சாரம் பண்ணும்போது அதுக்கான பலன் என்ன. உதாரணத்துக்கு 1ஆம் தேதி அன்னைக்கு அஸ்த நட்சத்திர பகவான் சந்திரன், அஸ்த நட்சத்திரம் சந்திரனுடைய நட்சத்திரம் தான். சந்திரன் Kanni யில் இருக்கார் அப்படின்னா சிம்ம ராசிக்கு 2ஆம் வீட்டில் சந்திரன் இருக்கார் சார், விரையாதிபதி 12ஆம் வீட்டுக்காரன்னு சொன்னாதான் அந்த கிரகம் பூரணமான நன்மையோ தீமையோ அந்த பலன்களை நமக்கு வந்து அடையும். இதெல்லாம் இல்லாமல் இதெல்லாம் எங்களுக்கு எக்ஸ்ட்ரா தான். ஒரு நாங்கள் வந்து ஒரு 2-3 நிமிஷம் அந்த கிரகங்கள் சொல்கிறத சொல்கிறோன்னு வச்சுக்கோங்க. நானும் இல்லை, எல்லா ஜோதிடரும் சொல்லுவாங்க. அப்போ சொல்லாமல் அதை பலன் வர முடியாது. நேரடியாக வந்து சொல்லணும்னா டிக் டிக்னு அடிச்சிட்டு பண்ண yes no yes no yes or no அப்படிங்கிறது மாதிரிலாம் பண்ண முடியாது. இது நடக்கும் சார், நடக்காது, இது நடக்கும் சார், நடக்காது அப்படின்னு ஜோதிடம் சொல்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. இப்போ சிம்மராசி அன்பர்கள் ஏற்கனவே நிறைய கியூரியாசிட்டி உண்டவங்க, நிறைய தெரிஞ்சுக்கணும்னு ஆர்வம் உள்ளவங்க, ஒரு ஆனஸ்டி பீப்புள்ஸு, இந்த மாதிரி இருக்கணும், இந்த மாதிரி தான் இருக்கணும், அந்த தைரியத்தை வெளிப்படுத்தக்கூடியவர்கள், தனக்கு மனசில் பட்டதை தெளிவாக சொல்லக்கூடியவர்கள்லாம் இயல்பாக சிம்மராசி அன்பர்கள் இருக்காங்க. சிம்மராசி அன்பர்கள் ஏற்கனவே தெரியும், நான் எல்லாத்துக்குமே சொல்லுவேன். அந்த சிம்மராசி அன்பர்கள் ஒவ்வொருத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலன்கள் இருக்கும். இப்போ சிம்மராசி அப்படின்னு எடுத்துக்கினேன் அப்படின்னா மகத்துக்கும் சிம்மராசி இருக்குது, போகிறதுக்கும் இருக்குது, உத்தரம் 1ஆம் பாதத்துக்கு சிம்மராசி இருக்குது. எல்லாரும் ஒரே மாதிரி பெறலாம் இல்லை, அந்த வெவ்வேறு விதமான பலன்களை தான் பார்ப்பாங்க. மக நட்சத்திரத்துக்கு வேறு குவாலிட்டி, அதுக்கு அடுத்தது பூர நட்சத்திரத்துக்கு வேறு குவாலிட்டி, உத்தர நட்சத்திரம் முதல் பாதத்துக்கு வேறு குவாலிட்டி தான். அப்போ ஒட்டுமொத்தம் நீங்கள் சிம்மராசிக்கு சொல்கிறீங்களா சார்? அதுதான் சொன்னேன், கிரகநிலைகளை முதல்ல நாங்கள் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்து உங்களுக்கு வழக்கமாக வரணும். அப்போ கிரகநிலைகள் சொன்னால் நீங்கள் அதை கேட்கறதுக்கு பொறுமை இருக்குல்ல, அதுக்கப்புறம் தான் பலனுக்கு வரணும். இப்போ சூரியன் எங்கே இருக்கிறாருன்னு சொன்னால் தான் சூரியன் என்ன பலன் கொடுப்பாரு. அப்போ ராசிநாதனாக இருக்கக்கூடிய 10ஆம் இடத்துலையும் 11ஆம் வீட்லையும் ஜூன் மாதம் இருக்கும் பொழுது அவரும் என்ன பலன் தருவார் ராசிநாதனுக்கு? 10 என்பது தொழில் ஸ்தானம், 11ங்கிறது லாபஸ்தானம். அப்போ தொழில் லாபம் தரணும் இல்லையா? அந்த கிரகங்கிற எங்கே இருக்குன்னு சொல்லணும் இல்லையா? அப்போ சொன்னால் தானே நீங்கள் தெரிஞ்சிக்க முடியும். இதுதான் சொன்னேன். 10ஆம் இடத்துலையும் 11ஆம் இடத்துலையும் மாதம் 15 தேதி முடிய அந்த 10ஆம் வீட்லையும் 15ஆம் தேதிக்கு மேலே 30ஆம் தேதி ஜூன் மாதம் முடிய 11ஆம் வீட்டிலையும் இருக்கிறாரு. ராகுவோடு சம்மந்தப்பட்டிருக்கிறாரு. ராகுவோடு சூரியன் சம்மந்தப்படலாமா? 11ஆம் வீட்டில் சம்மந்தப்படலாம். சாதகமான பலனை தான் தரும், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அப்போ ஜெகத்தில் பார்த்தீங்கன்னா, ஜெகம்னா உலகத்திலே இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் சாதகமாக இருக்குது அப்படின்னா நியாயமாக குரு பகவானோட சேர்ந்து சனி இருக்கார். சனி பகவான் இந்த ஜாதகத்துக்கு 6க்கு 7க்கு வேண்டியவர், குருவோடு இருக்கிறாரு. குருவோடு சேர்ந்து இருக்கும் பொழுது சனி பகவான் ஆட்சி கிரகம் வரதுனால குருக்கான தோஷ நிவர்த்தி முடிஞ்சிடுது, நீச்சபங்கம் நிவர்த்தி, அது 28ஆம் தேதி முடிய. ஆக இப்போ நமக்கு இப்போ எல்லா கிரகங்களும் வலுவான நிலையில், குறிப்பாக தொழில்காரனாக இருக்கக்கூடிய பகவான் சுக்கிரன் நல்ல நிலையில் 10ஆம் வீட்டில் அற்புதமான நிலையில் இருக்கிறார், எந்த மாற்றமும் கிடையாது. அப்போ தொழில் நல்லா இருக்கணும், தொழிலுக்கு வேண்டிய கிரகங்கள் வலுவாக இருக்கணும். ராசிநாதன் சௌக்கியமாக இருக்கிறாரு, தொழிலில் இருக்கக்கூடிய சுக்கிரன் ரொம்ப சிறப்பான ஒரு பலனை இருக்கிறார். சந்திர பகவான் 2ஆம் வீட்டில் இருக்கிறாரு, பிறக்கிற அன்னைக்கு, மாதம் பிறக்கிற அன்னைக்கு, அதுக்கப்புறம் ஒரு 2 காலில் அப்படி சுற்றிட்டு தான் வருவார். ஆக இப்படி உள்ள கிரகமைப்புகள்லாம் உங்களுக்கு எந்த மாதிரியான பலனை தரும்? ஏன்னா 27 நாள் வந்து 27 நட்சத்திரத்தில் சந்திரன் மாறிட்டே தான் இருப்பார். அப்படி இருக்கிறச்ச நமக்கு பகவான் சூரியன் ராசிக்கு அதிபதி, சூரியன் பிரகாசமான கிரகம். அப்போ சூரியனை வந்து தந்தை வழிக்கு வேண்டிய சூரியன். அப்போ மனோகாரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திரன்னா இவர் என்ன ஆத்மகார, அதாவது நல்லா புரிஞ்சுங்க, ஒரு சரீரத்தை கொடுக்கக்கூடியதே பகவான் சூரியன் தான். சரீரத்துக்குள்ளே ஓடக்கூடிய உயிர் ஆவி பகவான் சந்திரன். இவங்க ரெண்டு பேரும் நல்ல நிலையில் இருக்காங்க. அப்போ நமக்கு இருக்கிற ஆரோக்கியங்கள் நல்லா தானே இருக்கணும், ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். ஒன்றும் மட்டும் இல்லை, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன, சுவர் இருந்தால் சித்திரம் எழுதலாம். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கணும், ஆரோக்கியம் நல்லா இருக்கும், பயப்பட வேண்டாம். அதுக்கடுத்து ஆரோக்கியத்துக்கு அப்புறம் இருக்கக்கூடிய செல்வ செழிப்புகள்லாம் எப்படி இருக்கும்? அப்போ செல்வ செழிப்புக்கு வேண்டிய கிரகங்கள் யார் நல்லா இருப்பார்? அதாவது சிம்மராசிக்கு 4ஆம் வீட்டுக்கார பகவான் செவ்வாய் 7ஆம் வீட்டில் மிகச்சிறப்பார். எங்கே பார்க்குறாரு? சுக்கிரனை பார்க்குறாரு. 18ஆம் தேதி முடிய சுக்கிரன் எங்கே இருக்கிறாரு? தொழில்காரனா 10ஆம் வீட்டு அதிபதியாக இருக்கிறார். அப்போ தொழில் நல்லா இருக்கும், கூட்டு தொழில் நல்லா இருக்கணும், இளைய சகோதரர்லேருந்து இருக்கக்கூடிய முன்னேற்றங்கள் இருக்கணும். அதுக்கடுத்து மனைவிமார்கள் இருக்கக்கூடிய மைத்துனர்கள்லாம் மனைவியோட சகோதர சகோதரர்லேருந்து வலுவான நிலையில் இருக்கணும். இந்த வாய்ப்புகள் சிம்மராசிக்காரர்களுக்கு மிகச்சிறப்பான ஒரு பலனை கண்டிப்பாக தரும். அதுக்கு அடுத்தது தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய பின்னடைவுகள் ஏதாவது இருக்கா சார்? இல்லை. தொழிலடைவா பின்னடைவா நாட்டுக்கே உள்ளதுதான வழி, அது உங்களுக்கு தனி மனிதந்தில் உங்களுக்கு எந்த விதமான தொழில் பின்னடைவு கிடையாது. அப்போ வேலை செய்கிறவங்களுக்கு முழுமையான சம்பளம் கிடைச்சிருமா? அதில் ஏதாவது வந்து பாகுபாடு இருக்குமா? அதில் வந்து இது நியாயமாக வந்து எல்லா ராசிக்காரர்களும் என்ன இருக்கோ அதை அவங்க வந்து பார்த்து தான் போகிறாங்க. இவங்களுக்குன்னு தனியாக எந்த விதமான பாதகமும் வரப்போகிறதில்லை. வரக்கூடிய வரவுகள் என்னவாக இருக்கும் சார்? அந்த வரவுக்கு தகுந்த செலவு இருக்குமா? அந்த வரவுக்கு தகுந்த செலவை நீங்கள் திட்டமிட வேண்டிய கட்டாயம் இருக்குது. இது எல்லா ராசிக்கும் இருந்தாலும் சிம்மராசிக்காரர்களுக்கு அதிகமாக இருக்குது. ஏன்? ஏன்னா பொருளாதாரம் என்கிறதுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய 2 கிரகங்கள், உதாரணத்துக்கு சொல்ல போனால் பகவான் குரு பகவான் சனியோட சம்மந்தப்பட்டிருக்கிறாரு, நீச்சம் பெற்றிருக்கிறாரு. அவர் தான் 5ஆம் வீட்டுக்காரர். அப்போ 5ஆம் வீட்டுக்காரர் அஞ்சம் பெற்று 5ஆம் இடத்துலேருந்து 5ஆம் பார்வையாக சுக்கிரனை பார்ப்பார் தொழில்காரகனை. அப்போ தாம் தேவையில்லாத ஒரு செலவுகளை நமக்கு கொடுக்கக்கூடிய நீச்சம்னா என்ன? அன்னெசரியான ஒரு எக்ஸ்பென்சிவ் இருக்கும். அந்த அன்னெசரி எக்ஸ்பென்சிவை நாம் வந்து கட்டுப்படுத்தணும் அப்படிங்கிறது தான் சிம்மராசி அன்பர்கள். முடிந்த அளவுக்கு மனதை திடப்படுத்தி நல்ல ஆரோக்கியமான ஒரு மனோபாவத்தில் இருங்க சார், எந்த பிரச்சனையும் இருக்காது. இது ஒரு பொது பலன். ஆனால் சிம்மராசிக்காரர்கள் அந்த மாதிரி ஒரு குணாதிசயம் அவருக்கு இயல்பாகவே பை பர்த்லேயே உண்டு. அதை அவர் சரியாக பண்ணிக்கிட்டாருன்னா நல்ல பலனை, பிரமாதமான பலனை கண்டிப்பாக ஜூன் மாதம் அவர் பெற முடியும். பெற்றோர்களால் இருக்கக்கூடிய நன்மைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. தன் உடன்பிறப்புகளால் இருக்கக்கூடிய நன்மைகள் பெறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கூட்டுத் தொழிலேருந்து இருக்கக்கூடிய, கூட்டு வியாபாரம் செய்யக்கூடியதுலேருந்து இருக்கக்கூடிய சின்ன சின்ன வருமானங்களை பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. மனைவி ஸ்தானத்திலேருந்து வரக்கூடிய சப்தமஸ்தானாதிபதி சிறப்பான இடத்துல மனைவி சார்ந்த உடன்பிறப்புகள்லேருந்து இருக்கக்கூடிய சூழல் இருக்குது. இதெல்லாம் சிம்மராசி அன்பர்களுக்கு மிகச்சிறப்பான ஒரு பலனை தரக்கூடிய வாய்ப்பு. அப்போ இதெல்லாம் நாம் எந்த மாதிரியான சூழல் இருக்கணும், நமக்கு இருக்கக்கூடிய கிரக அமைப்புகளை தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு தகுந்த மாதிரி நம்ம இந்த ஜூன் மாதத்தில் ரன் பண்ணுறோன்னு வச்சுங்க, அதுக்கு இருக்கிற வெற்றி வாய்ப்புகளை நீங்கள் பெறலாம். அப்போ சிம்மராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 14ஆம் தேதி மற்றும் 15ஆம் தேதி இந்த காலகட்டத்தில் நாம் வந்து சந்திரன் நஷ்டம் அடையும் போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக எடுத்துக்கணும். ஆகையினால முடிந்த அளவுக்கு சிம்மராசி அன்பர்கள் அந்த கவனத்தோடு இருந்து பொருளாதார மேம்பாடு சிக்கல் இல்லாமல் திட்டமிட்டு செலவு பண்ணீங்க அப்படின்னா நியாயமாக ஜூன் மாதம் மிகச்சிறப்பாக இருக்கும். சரி, இப்போ நாங்கள் வந்து லேண்ட் சம்மந்தமாக இன்வெஸ்ட் பண்ணலாமா சார்? நம்ம ஏற்கனவே பில்டிங் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிகிட்ருக்கோம். அந்த பில்டிங் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறதுல வந்து எங்களுக்கு அதை ஃபில்ஃபில் ஆகிடுமா? தாராளமாக ஆகிடும். பில்டிங் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறதுல நம்ம இன்வெஸ்ட் பண்ணுவோம், கண்டிப்பாக இன்வெஸ்ட் பண்ணுவோம். அந்த மாதிரி நடந்துகிட்டு இருக்கிற வாய்ப்புகள், பொருளாதார முன்னேற்றங்கள் அந்த இடத்துல இருக்கும், கவலை வேண்டாம். சிம்மராசி அன்பர்கள் முடிந்த அளவுக்கு ஞாயிற்றுக்கிழமையில் சூரிய பகவானை வழிபடுவது மிகச்சிறப்பான ஒரு பலன். சிம்மராசி அன்பர்கள் உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் கோயிலுக்கு போங்க, வாய்ப்பு இல்லை அப்படின்னா ஆதித்ய ஹிருதயம்னு ஒன்று இருக்குது, இல்லை சூர்யாய நமகான்னு பாருங்கள். சூரியனுக்கு 12 நாம சூர்யாயமா பாஸ்கராயனமான்னு சொல்லக்கூடிய இந்த சூரியனுடைய நாமாவளியை வீட்டு உங்களுடைய பூஜை ரூமில் சொல்லுங்கள், போதுமானது. காலையில் ஞாயிற்றுக்கிழமை 6 to 7 இது மிகச்சிறந்த ஒரு பலனை தரும். அதனால் சிம்மராசி அன்பர்கள் மிகச்சிறப்பான ஒரு பலனை ஜூன் மாதம் பெறுவீர்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தீங்கன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மேலும் உங்களுடைய சந்தேகங்கள் எதாக இருந்தாலும் கேள்விகளை எங்களுக்கு கேளுங்க. கமெண்டில் நாங்கள் தேர்ந்தெடுக்கும் கேள்விகளுக்கு பதில் கூறுறோம்.